Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பழுதடைந்த குடியிருப்புகள் புது வீடு கட்ட உதவிய கனிமொழி MP, கண்ணீர் மல்க நன்றி கூறிய பயனாளி. திறப்பு விழாவில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம்.
அந்த கடந்த முறை ஒன்பது வீடுகள் திறந்து வைத்தார்கள். இன்னைக்கு பதினோரு வீடுகள் திறந்து வைக்கப்படும். ஆகவே அவர் சொன்ன வாக்குறுதியை இன்னைக்கு நிறைவேற்றி காண்பித்துள்ள நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்கா அவர்களை உங்கள் அனைவரும் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ளது மானங்காத்தான் கிராமம். இந்த கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆதி திராவிடர் நல குடியிருப்புகள் உள்ளன. இதில் இருபது வீடுகள் பழுதடைந்த நிலையில் அதற்கு பதிலாக புதிய வீடுகள் கட்டித்தரும்படி தூத்துக்குடி MP கனிமொழியிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அவர்களது கோரிக்கையை ஏற்ற கனிமொழி சமூக பொறுப்பு நிதியிலிருந்து எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழுதடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை கட்ட பெரும் முயற்சி எடுத்தார். அதனால் இருபது காலனி வீடுகளை இடித்து புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கான கட்டுமான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தன. முதற்கட்டமாக ஒன்பது வீடுகள் நான்கு லட்சம் மதிப்பீட்டில் கடந்த ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் பயனாளிகளின் பயன்பாட்டிற்காக கனிமொழி MP அதனை திறந்து வைத்தார். அப்போது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை அமைச்சர் கீதா ஜீவன் உடனிருந்தார். இந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக பதினோரு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் அதன் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் கனிமொழி MP, அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தொகுப்பு கான்கிரீட் வீடுகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு வழங்கினர். அப்போது ஒரு வயதான பெண்மணியின் வீட்டை திறந்து வைத்த கனிமொழி MP அந்த பெண்மணியிடம் சந்தோஷமா என்று கேட்டார். எம்பியின் வார்த்தையை கேட்ட அந்த பெண்மணி நன்றி அம்மா என்று கண்ணீர் மல்க கூறினார். உடனே அந்த பெண்மணியை தட்டி கொடுத்து ஆறுதல் படுத்திய கனிமொழி அவருடைய குடும்ப நிலவரம் குறித்தும் கேட்டறிந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனிடையே புதிய வீடு வழங்கும் விழாவில் MP கனிமொழி உரையாற்றினார். சிறப்பாக நடந்த இந்த நிகழ்ச்சியில் கயத்தார் வட்டாட்சியர் சுந்தர கிருஷ்ணன், கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் கருணாநிதி, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஐயாதுரை, மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ், தெற்கு இலந்தைக்குளம் பஞ்சாயத்து தலைவர் செல்வி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் புது வீடு கட்டி கொடுத்த கனிமொழி எம்பிக்கு வயதான பெண்மணி ஒருவர் கண்ணீர் மல்க நன்றி கூறிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இங்கே பல வீடுகள் தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டி தந்த வீடுகள், இந்த வீடுகள் இதில் பல வீடுகள் பல ஆண்டுகள் ஆன காரணத்தால் பழுதடைந்திருக்கிறது என்று அதை புதுப்பித்து தர வேண்டும் என்று குறிப்பிட்டீர்கள். நம்முடைய அமைச்சர் சொன்னது போல அப்பொழுது
மகளிர் உரிமை தொகையாமா? கண் பார்வை தெரியலையா?
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.